ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه கவலை படுவானந்த அந்த உலகத்தை பிரிய போகிறோமே என் மனைவியை யார் பார்ப்பார்கள் என் குழந்தைகளை யார் பார்ப்பார்கள் என் சொத்தை யார் பராமரிப்பார்கள் கவலை வரும் கவலைக்கு பதில் கொடுப்பது மனைவி சொல்லி என்ன என்ன புண்ணியம் குழந்தைகள் ஆறுதல் கூறி என்ன புண்ணியம் வானத்தில் இருந்து மலக்குகள் இறங்குவார்கள் அல்ல பயம் வேண்டாம் கவலை வேண்டாம் சொர்க்க உனக்கு கொண்டும் தூ அதூன் நஹனு அவுலியா உக்கும் பில் ஹயா தித்துன்யா உலகத்தில் நாங்கள் தான் உங்களின் தோழர்கள் மறுமையிலும் நாங்கள் தான் உங்கள் தோழர்கள் வெளியே வா ஆத்துவாவே அழைத்துச் செல்லப்படும் பட்ட கொண்டு சுமந்து மலக்குகளின் கூட்டம் எடுத்து செல்லும் வானத்தில் அனுபவித்திருக்கக்கூடிய மலக்குகள் கேட்பார்கள் என்ன நறுமணம் யாருடைய நறுமணம் புலாநிபுணு மனிதர் இன்ன மனிதருடைய பிள்ளை வானத்தின் கலவுகள் தட்டுவதற்கு முன்னால் திறந்திருக்கும் வானம் இவனுக்காக காத்திருக்கும் ஏழு வானத்திற்கு மேல் அழைத்து செல்லப்படுவான் சுபானல்லாஹ் சுஹானல்லாஹ் அல்லாஹ் ரபுலாலமீன் கூறுவான் போதும் ஒக்துமுகித்தா பாபுதீபே இல்லையின் இல்லு ஈனின்ற ஏட்டிலே இந்த அடியாருடைய பெயரை பதிவு செய்யுங்கள் எடுத்து செல்லுங்கள் பூமிக்கு அங்குதான் படைக்கப்பட்டான் அங்குதான் மீண்டும் அனுப்பப்படுவான் அங்கிருந்துதான் மீண்டும் எழுப்பப்படுவான் அழைத்து செல்லுங்கள் கபருக்கு அல்லாஹ் அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் வலகி வசல்லம் சொன்னார்கள் யார் மரணிக்கும் பொழுது மண்கான ஆஹிரு கலாமிகி லா இலாஹ இல்லல்லாஹ் யாருடைய இறுதி வார்த்தை இலாஹ இல்லல்லா என்று அமைகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார் யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியும் என் மரணம் லாயிலாக இல்லல்லா என்ற கலிமாவை உச்சரித்த நிலையில் தான் வரும் என்று சொல்ல முடியுமா உங்களால் என்னால் சொல்ல முடியுமா முடியாது மூமின்களே யாருக்கு அல்லாஹ் அருள் செய்கின்றானோ அவர்கள்தான் எந்த தயக்கமும் இல்லாமல் மலக்குகள் அவர்களை அழைக்கும் பொழுது மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு புறப்பட தயாராகி சொல்லுவார்கள் உலகத்திலே எதில் உறுதியாக நிலையாக இருந்தார்களோ லா வார்த்தையை முடித்தவுடன் உலகத்தின் பயணம் அந்த மூமின்களுக்கு முடிவடையும் يا الله هذا باقيته الله ودي يثور دار محمد رسول الله صلى الله عليه وسلم شنارجل، إذا أراد الله بعبد خير استعمله، ورا الله نلبي نادينال، سهل غلادي سيب وانا الله ما توان، يبدي الله ودي يثور داري، كنجم كيلنجل مومين عليه يوفقه لعمل صالح قبل الموت. அல்லா யாருக்கு நாடுகிறானோ அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை மரணம் ஆவதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுப்பான் சிலரை பார்த்திருக்கலாம் சுஜூதிலே மரணித்திருப்பார்கள் சிலரை பார்த்திருக்கலாம் துவாவிலே மரணித்திருப்பார்கள் சிலரை பார்த்திருக்கலாம் ஹஜ்ஜிலே ஓதி கொண்டிருக்கும் பொழுது மரணித்திருப்பார்கள் இந்த மரணம் இயற்கையான மரணம் அல்ல இந்த மரணம் இந்த நிலையில் இவர்கள் மரணிக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவன் யார் அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு அந்த நிலைமையில் அல்லாஹ் மரணித்து அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் நாளை மறுமையில் அதே நிலையில் அவர்கள் எழுப்பப்பட வேண்டும் என்பதை சுஜூதிலே மரணமானவன் சுஜூதில் தான் எழுந்து வருவாள் தெரியுமா தல்பியாவை ஓதி ஹஜ்ஜிலே மரணித்தவன் எழும்பொழுது தல்பியாவை ஓதி கொண்டுதான் எழுந்து வருவான் அல்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த மூமின்களாக எம்மை ஆக்குவானாக எம்முடைய உடம்பை குளிப்பாட்டு இந்த மக்கள் சுமந்து செல்லுவார்கள் நல்ல உயிராக இருந்தால் கத்தி பூனி கத்தி விரைவுபடுத்துங்கள் என்னை கெட்ட ஆத்மாவாக இருந்தால் யா வைலஹா ஐநூ நபிஹா எங்கே சுமந்து செல்லுகிறீர்கள் நாசமே எங்கே சுமந்து சொல்லுகிறீர்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூ சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் அந்த சப்தத்தை உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் கேட்கும் மனிதர்களை தவிர மனிதன் கேட்டால் மயக்கடித்து விடுவான் அவ்வளவுதான் நல்லவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் உள்ளே வைக்கப்படும் ஜனாசா வெள்ளை துணையில் சுற்றப்பட்டு மனிதர்கள் எல்லோரும் உறவினர்கள் எல்லோரும் கபரிலே அடக்கம் செய்து எமக்கு சலாம் கூறி பிரார்த்தனை செய்து கிளம்புவார்கள் அவர்கள் இறுதியாக நடக்கக்கூடிய சப்தம் அந்த மூமினின் காதில் விழும் அவர்கள் விழுந்து அந்த இடத்தை விட்டு சென்ற உடன் மலக்கான் இரண்டு மலக்குகள் வருவார்கள் பேச்செல்லாம் கிடையாது உண்றப்பார் ரப்பி அல்லோ என்றீரோக் உன் மார்க்கம் என்ன தீனியல் இஸ்லாம் இந்த மனிதர் அனுப்பப்பட்டாரே இந்த மனிதர் யார் அலகி வசல்ல இந்த ஞானம் எப்படி கிடைத்தது குரானை ஓதிரேன் நம்பிக்கை கொண்டேன் படுத்திறேன் முடிந்தது அவ்வளவுதான் விசாரணை வேறு பேச்சு இல்லை அல்லாஹ் யார் என்று கேட்டால் குழந்தை கூட சொல்லும் ரப்பி அல்லது எது மார்க்கம் என்று கேட்டால் என் குழந்தை கூட சொல்லும் தீனி அல் இஸ்லாம் உங்களுடைய ரசூல் யார் என்று கேட்டால் என்னுடைய குழந்தை கூட சொல்லும் ரசூல் பெரிய கேள்வியா மூமீன்களே ஆ மூமின்களே இதுதான் உண்மையான கேள்வி இதுதான் உங்களுடைய ஈமானின் தரத்தை அளவிடக்கூடிய கேள்வி மன்றப்போக் யார் ரப்பை வணங்கினார்களோ ரப்புடைய கட்டளையை செயல்படுத்தினார்களோ அந்த ரப்பை நினைவு கூறுவதில் உள்ளத்தின் அமைதியை தேடினார்களோ அந்த ரப்பை நினைத்து அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ அவர்கள் சொல்லுவார்கள் என்னை படைத்தவன் நான் நம்பிக்கை வைத்தவன் நான் ஆதரவு வைத்தவன் என் தேவைகளை நிறைவேற்றுபவன் என்று நம்பியவன் அல்லாதினோக் இஸ்லாம் எளிதான பதில் அல்ல இஸ்லாமில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் மனதால் ஏற்று வாழ்க்கையில் செயல்படுத்தியவன் கூறுவான் தீனியல் இஸ்லாம் இஸ்லாமுடைய கடமைகளை மறுத்தவன் எப்படி பதில் சொல்லுவான் தீனியல் இஸ்லாம் எப்படி இந்த தூதரை பற்றி என்ன சொல்லுகிறாய் யாருக்கு தெரியும் அந்த தூதர் யார் என்று முகமது ரசூல்லா யார் என்று எத்தனை பேருக்கு தெரியும் முகம்மது ரசூலுடைய மனைவிமார்களின் பெயர் தெரியுமா இந்த முஸ்லிம்களுக்கு பிள்ளைகளின் பெயர் தெரியுமா இந்த முஸ்லிம்களுக்கு குணங்கள் பண்புகள் வீரம் என்று என்ன என்றால் என்ன தெரியுமா முகமது ரசூலுடைய வாழ்க்கை எந்த முஸ்லிமுக்கு தெரியும் இல்ல மஷ அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ் தூதருடைய வலைமுறையை புறக்கணித்தால் அல்லாஹ் தூதருடைய வலைமுறையை தூக்கி எறிந்தால் எப்படி பதில் சொல்ல முடியும் இவர் எங்களுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹ் வலகி வசல்லமென்று யுசப் பித்துல்லாஹு லதீனா அமனூபில் கவுலி சாபித் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரா ஈமான் கொண்டவர்கள் அவர்களுடைய வார்த்தையை அந்த நேரத்தில் அல்லா உறுதிப்படுத்துவான் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யுனாதி முனாதின் அந்த நல்லவர்கள் மூன்றுக்கும் பதிலளித்த உடன் வானத்தில் இருந்து அழைப்பு வரும் என்னடியான் உண்மை கூறினான் வெற்றியடைந்து விட்டான் சொர்க்கத்தின் பட்டாளைகளை அவனுக்கு விரியுங்கள் ஆடைகளை அனுபவியுங்கள் சொர்க்கத்தின் கதவை கபுரிலே திறங்கள் என்று சொன்ன உடன் அழகான ஒரு உருவம் அழகிய ஆடையோடு நறுமணத்தோடு வரும் நல்லவன் பார்ப்பான் யார் நீ யார் நீ சோலே நீ தொழுதாயே தொழுகை நீ வைத்தாயே நோன்பு நீ செய்தாயே திக்கர் நான் தானது அது சோலே அதை பார்த்த உடல் அவன் கூறுவான் ரப்பி அக்கமிஷாசா மறுமையை அல்லாஹ் வா மறுமையை ஏற்படுத்தா என்னுடைய உறவினர்களிடத்திலும் செல்வத்திடத்திலும் சென்று வந்து விடுகிறேன் என்று சந்தோஷத்தில் அந்த மனிதன் துடிப்பான் வேண்டும் அதை விட அந்த மூமினுக்கு நம் கனவு மத்தில் புதுமகன் உறங்குவது போல வரை உறங்கு அடியானே கபூருடைய குழியில் யாரும் இல்லாத அந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு மறுமையை அடையப் போகிறோம் சொர்க்கம் கிடைக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் அந்த அடியான் கபூரிலே